நீங்கள் குழப்பமாக இருக்கும் பொழுது ஒரு முடிவெடுத்தால் அது பிழையாக இருக்கலாம். வணக்கம் அன்பு நண்பர்களே, Pira Insight YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நம்ம வாழ்க்கையில தினமும் ஆயிரக்கணக்கான முடிவுகளை எடுக்கின்றோம். காலையில் என்ன ட்ரெஸ் போடுறதுல இருந்து வாழ்க்கையோட பெரிய இலக்குகளை அடைகிறது வரைக்கும். ஆனால் சரியான முடிவுகளை எடுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. தவறான ஒரு முடிவு சில சமயம் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். அப்போ எப்படித்தான் சரியான முடிவுகளை எடுக்கிறது? இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான வழிகாட்டியை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் Pira Insight சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்ம வாழ்க்கை நம்ம எடுக்கும் முடிவுகளின் தொகுப்பு தான். சின்ன சின்ன முடிவுகள் கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு, ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிற முடிவு உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். ஒரு புதிய திறமையை கற்றுக்கிற முடிவு உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு நல்ல முடிவை எடுக்கும்போது தன்னம்பிக்கை கூடும். தவறான முடிவு வருத்தத்தையும் சில சமயம் இழப்புகளையும் தரலாம். அதனால தான் முடிவு எடுக்கும் கலை ரொம்பவே முக்கியம். ஒரு முடிவு எடுக்கும்போது நாம் என்னென்ன சவால்களை சந்திக்கின்றோம்? தகவல் பற்றாக்குறை. சில சமயம் ஒரு முடிவை எடுக்க தேவையான தகவல்கள் நம்மகிட்ட இருக்காது. அடுத்ததாக அதிகப்படியான தகவல்கள். சில நேரம் அளவுக்கு அதிகமான தகவல்கள் குழப்பத்தை உண்டாக்கும். அடுத்தது பயம். தோல்வி பயம், மாற்றத்திற்கான பயம், இதெல்லாம் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கலாம். அடுத்தது உணர்ச்சிகள். கோபம், சந்தோஷம், பதட்டம், இதெல்லாம் நம்ம முடிவுகளை மாற்றிடலாம். அடுத்தது கால அவகாசம். சில சமயங்களில் அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். சரியான முடிவுகளை எடுப்பதற்கான வழிகாட்டுதல்கள். இப்போ சரியான முடிவுகளை எடுக்க ஒரு பிராக்டிக்கல் வழிகாட்டியை பார்க்கலாம். பிரச்சனையை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை முதலில் தெளிவாக வரையறுங்கள். குழப்பமாக இருந்தால் முடிவெடுப்பது கடினமாகும். அடுத்தது தகவல்களை சேகரியுங்கள். முடிந்தவரை சம்பந்தப்பட்ட தகவல்களை சேகரியுங்கள். நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல்களை பெறுங்கள். பல விருப்பங்களை ஆராயுங்கள். ஒரே நேரத்தில் ஒரு வழியை மட்டும் யோசிக்காமல் பல மாற்று வழிகளை பற்றி சிந்தியுங்கள். இது இல்லை என்றால் என்ன என்று கேளுங்கள். அடுத்ததாக நன்மை தீமைகளை எடை போடுங்கள். ஒவ்வொரு விருப்பத்திற்கும் உள்ள சாதக பாதகங்களை ஒரு பட்டியலில் இடுங்கள். இது ஒரு தெளிவான பார்வையை உங்களுக்கு தரும். அடுத்தது நம்பகமானவர்களுடன் ஆலோசனை செய்யுங்கள். சில நேரங்களில் ஒரு வெளிப்பார்வை நமக்கு உதவலாம். நம்பகமான நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஆலோசகர்களுடன் பேசுங்கள். உள்ளுணர்வு மதிப்பளியுங்கள். லாஜிக்காக எல்லாவற்றையும் யோசித்தால் சில சமயம் உங்களுக்கு உள்ளுணர்வு ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். பின் விளைவுகளை சிந்தியுங்கள். நீங்கள் எடுக்கப் போகும் முடிவின் நீண்டகால மற்றும் குறுகிய கால விளைவுகளை யோசித்து பாருங்கள்.
முயற்சி செய்து பாருங்கள். ஒரு பெரிய முடிவை எடுக்கும் முன் முடிந்தால் ஒரு சிறிய அளவில் அதை முயற்சி செய்து பார்க்கலாம். கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். ஒரு முடிவு தவறாகிவிட்டால் அதிலிருந்து கற்றுக்கொண்டு அடுத்த முறை சிறப்பாக செயல்பட தயாராக இருங்கள். முடிவு எடுக்கும் கலை என்பது ஒரு பயிற்சி போன்றதுதான். எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒவ்வொரு முடிவும் ஒரு பாடம். நீங்கள் எடுக்கும் சிறிய முடிவுகளில் இருந்தே இந்த பயிற்சியை ஆரம்பிக்கலாம். தினமும் ஒரு சிறிய முடிவை எடுத்து அதன் விளைவை பாருங்கள். நண்பர்களே, சரியான முடிவுகளை எடுப்பது ஒரு கலை மட்டுமல்ல, அது ஒரு திறமை. இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட வழிகாட்டுதல்களை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.